ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படிங்க? நான் தான் உங்கள் குமரி மீனவன்.
இன்றைக்கி எங்கே இருக்கேன்னா கோவளம் கடற்கரையில் தான் நிற்கிறேன். ஏன் இன்றைக்கி இங்கே வீடியோ எடுக்கிறோம்னா, கடல் வந்து ரொம்ப அதிகமான அலைகள், இதனால் வள்ளங்க எதுவுமே தொழில் போகலை. பாலம் இப்போ தான் போட்டிருக்காங்க, ஆனால் போட்டும் ஒரு பலன் இல்லை. அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இங்கே உள்ள மக்கள் மக்களுக்கெல்லாம். நான் பாருங்கள், ஒரு வள்ளங்க கூட போகலை, எல்லாமே கரை இதான் இந்த உயக்க தான் இருக்காங்க. ஏன்னா கடல் ரொம்ப அடிக்கிறதுனால விடிய காலம் மூணு மணி ரெண்டு மணிக்கு போகிற வள்ளங்கள்லாம் ரொம்பவே இந்த அலைகளில் பாதிக்கப்படுது. அதனால வள்ளங்க எதுவுமே போகாமல் இருக்காங்க. பார்த்தீங்களா, போட்டும் இப்படி கடல் இருந்தால் எப்படி மக்கள் தொழில் போவாங்க சொல்லுங்க. அன்னன்னைக்கு இப்போ போனால் தான் அன்னைக்குள்ள செலவுக்கு காசு கிடைக்கும். இதுவும் போகலைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுவாங்கன்னே தெரியாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. பாலம் வந்து நான் அது வர தான் இருக்குது, அதான் உளும்பு. அதுன்னு இப்போ தான் போட்டிருக்காங்க, போட்டும் ஒரு பலன் இல்லை. பாருங்க, மாரியா பார்த்தீங்களா, அதுக்கிட்ட போக முடியாது, போனால் நனைஞ்சிருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு மாரியா அடிக்குது, பாலத்தை கம்மியாக வச்சு அடிக்குது. இப்போ கடலுக்கு பயந்து நிறைய வள்ளங்கள் வந்து பக்கத்து ஊரில் தான் குளிப்பாங்க. ஏன்னா பகலில் வள்ளத்தில் அடிபிடிச்சுன்னா யாராவது போய் இது பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. நைட் நேரம் அடிபிடிச்சுன்னா யாருமே கவனிக்க மாட்டாங்க. அந்த அதனால அதுக்கு பயந்து வெளியூரில் போய் தொழில் பார்க்குறாங்க. இதை நான் லைக் பண்ணுறதுக்கு மட்டும் நான் இந்த வீடியோ போடலை. இதை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. பாலம் போட்டது வந்து ரொம்பவே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. ஏன்னா பாலம் வந்து கட்டையாட்டு போட்டிருக்காங்க. இது எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, நிறைய ஊரில் கடற்கரை ஏரியாவில் உள்ள அதிக ஏரியாவில் பாலம் போட்டது வந்து சரியே இல்லை. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. உங்களால் ஏதாவது நல்லது நடந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் ஊருக்கு மட்டும் இல்லாமல் பக் எல்லா கடப்புறத்து ஏரியா எல்லா மக்களுக்கும் ஏதாவது ஒரு உதவி நடக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன்னா, முறையான ஒரு தூண்டில் வளைவு பாலம் எல்லா ஊருக்கும் கிடைக்குன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் மக்களே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மக்கள் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய்.